கோவையில் தனிஷ்க் ஜூவல்லரி சார்பில் 4 நாள் திருமண வைர நகைகள் மற்றும் விற்பனை கண்காட்சி. இந்தியாவின் மிகப்பெரிய நகை விற்பனை பிராண்டாக முன்னணி வகிக்கும் தனிஷ்க், தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் இதுவரையில் இல்லாத வகையில் ஒரு பிரத்யேக திருமண வைர கண்காட்சி மற்றும் மாபெரும் விற்பனைக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இந்த பிரம்மாண்டமான திருமண வைர கண்காட்சி மற்றும் விற்பனையில் ஒவ்வொரு பெண்ணின் ஆபரண பெட்டியின் மதிப்பை உயர்த்தும் வகையில் உயர் மதிப்புமிக்க வைரங்கள் பதிக்கப்பட்ட ஆபரணங்கள் இடம்பெறுகின்றன. இந்த நிகழ்வுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் தனிஷ்க் தனது வைர நகைகளின் மதிப்பில் 20% வரை தள்ளுபடி சலுகையும் வழங்குகிறது. இந்த கண்காட்சியானது ஜனவரி 9 முதல் ஜனவரி 12 வரை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள welcome ITC ஹோட்டலில் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் காதணிகள், வளையல்கள், நெக்லஸ்கள், பாரம்பரிய ஹாரங்கள், ஒட்டியாணம், மோதிரங்கள் மற்றும் பலவற்றை கொண்ட 2000த்திற்கும் மேற்பட்ட வடிவமைப்புகள், கலெக்ஷன்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ரூபாய் 30,000 விலையில் தொடங்கி ரூபாய் 1 கோடி வரையிலான நகைகள் இங்கு இடம்பெற்றுள்ளது. பல்வேறு வகையான விருப்பத் தேர்வுகள் மற்றும் பட்ஜெட்டுகளுக்கு ஏற்றவாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது. காட்சிப்படுத்தப்படும் ஒவ்வொரு நகையும் தனிஷ்கின் தனித்துவமான கலைத்திறனையும் தரத்திற்கான அர்ப்பணிப்பையும் பிரதிபலிக்கிறது. தனிஷ்க் வைரங்களை ஒவ்வொரு பெண்ணின் தனித்துவமான ஆளுமைமிக்க பயணத்தின் அழகிய பிரதிபலிப்பாகவும், அவர்களின் ஆத்மார்த்தமான புத்திசாலித்தனம் மற்றும் நேர்த்தியின் அடையாளமாகவும் உணர்கிறது.